என் செல்ல குழந்தையே, சரியாக வெள்ளிக்கிழமை இரவில் இந்த வராகி உன் கண்ணில் படுகிறேன் என்றால் வஜ்ரகோஷம் என்று சொல்லி என்னை நீ தொட வேண்டும். இன்று என்னை தொட்ட என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கையின் பேரதிர்ஷ்டத்தை நான் நடத்தி கொடுக்க வருகின்றேன். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் நீ பெறக்கூடிய எல்லா விஷயங்களையும் சர்வ நிச்சயமாக என் பிள்ளை கண்கூடாக கண்டு விடுவாய். உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதனையும் உனக்காக நான் வருகிறேன் என்பதனையும் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை உனக்கே உனக்கென கற்றுக் கொடுக்க வருகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, உன்னோடு நான் வருகின்ற இந்த சூழ்நிலைகள் இந்த மங்கள நாளில் உனக்கான வெற்றியை உறுதி செய்வதற்காக இந்த வாழ்க்கை உன்னை தேடி வருகிறது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா சூழ்நிலைகளும் ஒருவருக்கு சாதகமாக இல்லை என்பதற்காக நாம் ஒட்டுமொத்தமாக எல்லாவற்றையும் இழந்து விட்டதாக ஒருபோதும் நினைத்துவிடக்கூடாது. உனக்காக என்றும் நான் இருக்கிறேன், எப்பொழுதும் உனக்காக நான் வருகிறேன். என் குழந்தையே, வாழ்க்கை எப்பொழுதுமே ஒரு விதமான மன கஷ்டத்தை இரவு நேரங்களில் தான் கொடுக்கும். ஏன் தெரியுமா? இந்த இரவு நேரம்தான் ஒரு அமைதியை உனக்கு கொடுக்கின்றது. இந்த அமைதி கிடைக்கும் பொழுது நீ என்ன யோசிக்கிறாய் தெரியுமா? உன்னுடைய கஷ்டங்களை எல்லாம் ஒரு சேர கொண்டு வந்து அந்த நேரத்தில் உன் மனதிற்குள் அப்படியே உன்னையே போட்டு அழுத்தி கொள்ளும்படி நெஞ்சை பிடித்து கொண்டு கதறி அழுகின்ற ஒரு சூழ்நிலைக்கு நீ வந்து விடுகின்றாய். உனக்கு இப்படிப்பட்ட சூழ்நிலை இந்த வாழ்க்கையில் வருகிறது எனும் பொழுது நீ படுகின்ற கஷ்டங்கள் என்ன என்பதனை நான் அப்பொழுதே புரிந்து கொண்டிருக்கின்றேன். உன்னை சூழ்ந்து வருகின்ற உண்மைகள் என்னவென்று நான் நிச்சயமாக தெரிந்து கொண்டிருக்கின்றேன். எந்த நாளிலும் உனக்கு என்ன நடந்தாலும் இதையெல்லாம் நீ தெரிந்து புரிந்து கொண்டு உனக்கே உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்கி கொள்ள முயற்சி செய்யாமல் என் குழந்தை எப்பொழுதுமே மனவேதனைகளோடு நீ இருப்பதனாலோ என்னவோ உன்னை தேடி வருகின்ற நல்ல விஷயங்கள் கூட சில நேரங்களில் இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை உன்னிடத்திலிருந்து பறித்து விடுகின்றது. உனக்கு எதை கொடுக்க வேண்டும், எதை நடத்த வேண்டும் என்பதையெல்லாம் எப்பொழுதுமே சரியாக புரிந்து கொள்கின்ற இந்த வராகி உன்னுடைய வாழ்க்கையில் அதை சரியாகவும் நடத்தி கொடுத்து கொண்டுதானே இருக்கின்றேன். என் நிலையில் உனக்கு கஷ்டங்கள் வந்தாலும் அந்த நிலையிலிருந்து உன்னை நான் மீட்டு கொண்டு வருவேன். என் பிள்ளையே, ஒரு சில குழந்தைகள் இப்படி இரவு நேரம் வரும் பொழுது தன் மனதில் இருக்கின்ற பாரத்தை இறக்கி வைப்பதற்காக தன்னுடைய கண்ணீரை வெளியேற்ற வேண்டும் என்று நினைக்கிறார்கள். மனமுருகி தான் அழுதால் மட்டும்தான் தன்னுடைய மனபாரம் குறையும் என்று யோசிக்கிறார்கள். இவர்களினுடைய எண்ணங்களையும் சிந்தனைகளையும் தவறு என்று உன் அம்மா நான் சொல்ல வரவில்லை.
உனக்குள் ஏற்படுகின்ற சில கஷ்டங்கள் சில நேரங்களில் சில கண்ணீர் துளிகளாக வெளியேறும் பொழுது அந்த வருத்தங்கள் உன்னை விட்டு கரைந்து ஓடும். ஆனால் உன் அம்மா உன்னிடத்தில் கேட்கின்ற விஷயம் என்ன தெரியுமா? நீ சிந்துகின்ற கண்ணீர் துளிகள் உண்மையில் நியாயமான ஒருவருக்காகத்தான் நீ சிந்துகின்றாயா? உண்மையாகவே இந்த கண்ணீர் துளிகளில் நியாயமாக ஒரு விஷயம் இருக்கின்றதா? நீ சிந்துகின்ற மனிதர்கள் இதற்கு உண்மையாகவே தகுதி உடையவர்களா என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். முதலில் அதனை நீ தெரிந்து கொண்ட பிறகுதான் அவர்களுக்காக நீ கண்ணீர் சிந்த வேண்டும். அம்மா என்ன சொல்கிறேன் என்று உனக்கு புரிகின்றதா? என் குழந்தையை, உன்னோடு பேசுகின்றவர்கள் எப்பொழுதுமே உனக்கான சந்தோஷங்களை உன் கைகளில் கொடுக்க நினைக்கிறார்களா, அல்லது உன்னை மேலும் மேலும் இந்த வாழ்க்கையின் வேதனைக்குள் கொண்டு வர நினைக்கிறார்களா என்று சற்று நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த நிலை உன் வாழ்க்கையில் மாற வேண்டும் என்றால் நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு செயல்களிலும் மனது தெளிவோடு இருக்க வேண்டும். உன்னுடைய மனது தெளிவோடு இருக்கும் பட்சத்தில் மட்டும்தான் உன்னால் எல்லா விஷயங்களையும் கவனமாக எடுத்துச் செல்ல முடியும். என் பிள்ளையே, நமக்காக எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய துணியாதவர்கள், நமக்காக எந்த ஒரு விஷயத்தையும் இழக்க துணியாதவர்கள், உன்னுடைய சந்தோஷத்தை ஒருபோதும் தன்னுடைய சந்தோஷம் என்று கருதாதவர்கள், தனக்கென தனிப்பட்ட ஒரு உலகம், தனக்கென ஒரு தனிப்பட்ட சந்தோஷம், தனக்கென ஒரு தனிப்பட்ட வாழ்க்கை என்று வாழ நினைக்கின்ற இவர்களோடு இந்த வாழ்க்கையை நடத்துவதில் என்ன பலன் இருக்கிறது என்று ஒரு முறையாவது நீ சிந்தித்து பார்த்திருக்கிறாயா? வாழ்க்கை ஒரு முறைதான். நீ எப்படி இந்த வாழ்க்கையை உனதாக்க நினைக்கிறாயோ, நீ எப்படி இந்த வாழ்க்கையை உன்னுடையதாக வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகிறாயோ, அதே ஆசையும் எண்ணங்களும் அவர்களுக்குள்ளும் இருக்க வேண்டும். இதே சிந்தனைகள் கொண்டு அவர்களும் இந்த வாழ்க்கையை வாழ நினைத்திருக்க வேண்டும் அல்லவா? ஒருவர் மட்டும் ஆசைப்பட்டு இன்னொருவரின் மனதில் இந்த வாழ்க்கையை பற்றிய எந்த முக்கியத்துவமும் இல்லாத பட்சத்தில் இதை கைப்பிடித்து நீ வழிநடத்த வேண்டும் என்ற அவசியம் உனக்கு ஒரு பொழுதும் இல்லை. உன்னால் முடியும் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் இருக்க வேண்டும். என் குழந்தையை, கண்ணீர் விட்டு கதறி அழுவதனால் உன் மனபாரம் வேண்டுமானால் குறையலாமே தவிர மீண்டும் இந்த கஷ்டம் வராமல் இருக்கும் என்று உன்னால் சொல்ல முடியுமா? விடியும் பொழுதிலும் இதே பிரச்சனைகள் இதே சூழ்நிலையில் இப்படியேதான் இருக்கும் என்பதனை உன்னால் மறுக்க முடியுமா? எல்லா பிரச்சனைகளையும் நம்மால் கடந்து வர முடியும். எல்லா சூழ்நிலைகளையும் நம்மால் தாண்டி வர முடியும். ஆனால் நம்மோடு இருக்கின்றவர்கள் நமக்கு கொடுக்கின்ற பிரச்சனைகள் முடியும் வரை நம்மால் எந்த ஒரு விஷயத்தையுமே சற்று கவனித்துத்தான் எதிர்கொள்ள வேண்டும். சட்டென்று அது முடியாது. ஏனென்றால் வாழ்க்கை முழுவதும் நம்மோடு பயணிக்கின்ற ஒருவரோடு இந்த வாழ்க்கை முழுமையாக பயணிக்க வேண்டும் என்றால் எந்த ஒரு பிரச்சனைக்குமே ஒரு ஆழமான தீர்வினை நாம் காணத்தான் வேண்டும். நம்மை தேடி வருகின்ற எல்லாமும் இந்த வாழ்க்கையில் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள முடிவு செய்து விட்ட பிறகுதான் நாம் ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைக்க வேண்டும் அல்லவா? இது இப்படியே முடிந்துவிடும் அல்லது இன்றோடு இது நின்றுவிடும் என்பது அல்ல. என் குழந்தை, ஒவ்வொரு சூழ்நிலைகளிலும் இது உனக்கு வெவ்வேறு விதமான பிரச்சனைகளில் கொண்டு சேர்த்துவிடும். எந்த கஷ்டம் இருந்தாலும் அதற்கான முடிவினை அன்றே நீ தேடி பெற்றுக்கொண்டாயானால் அதன் பிறகு உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா சூழ்நிலைகளும் உனக்கு மிகப்பெரிய ஆச்சரியத்தை கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நிலை கடந்து உனக்கு அடுத்தது என்னவென்று யோசிப்பதற்கான சூழ்நிலைகளை நான் உருவாக்கி கொடுப்பேன். உன்னால் முடியாது என்ற காரியம் எதுவும் இல்லை. நீ முடியாது என்று நினைக்கின்ற விஷயத்தை தான் அங்கு இன்னொருவர் முடித்து கொண்டிருக்கின்றார். அவரால் முடிகின்றது என்றால் நிச்சயமாக இது யாரோ ஒருவரால் செய்யக்கூடிய விஷயம் அல்லவா? இதனை முடிக்க முடியாது என்று நீ எதை வைத்து சொல்லுகின்றாய்? என் குழந்தையே, இந்த தாயின் அரவணைப்பு உனக்கு கிடைக்கும் பொழுது நீ எதையும் சாதிக்க முடியும் என்பதனை நம்ப வேண்டும். வாழ்க்கை ஒரு கட்டத்தில் நம்மை வீழ்த்த நினைக்கும். பலவிதமான சூழ்ச்சிகளுக்குள் உன்னை சிக்க வைக்கும். சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் எல்லோருமே ஒரு விதமான வார்த்தைகளை உன் மீது உதிர்க்கும் பொழுது இவை அத்தனையுமே உன்னை நிச்சயமாக இந்த சூழ்நிலைக்குள் வீழ்த்திவிடும். என்ன நடந்தது, ஏது நடந்தது என்பதனை என் குழந்தை நீ தெளிவோடு புரிய நினைக்கும் பொழுது அடுத்த நொடியே உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்க தொடங்கும். நம்பிக்கை ஒன்றுதான் வாழ்க்கை என்று முன்னெடுத்து செல்கின்ற மனிதர்களுக்கு இந்த வாழ்க்கை எல்லா விதமான அற்புதங்களையும் நடத்தி கொடுக்கும். அவ நம்பிக்கை கொண்டு எந்த ஒரு விஷயத்தை நீ முன்னெடுத்து சென்றாலும் அந்த விஷயம் ஒருபோதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு மாற்றங்களை கொடுத்து விடாது. எல்லா நிலையிலும் எல்லா சூழ்நிலைகளையும் ஒரு மனிதனால் புரிந்து கொள்ள முடிகிறது என்றால், எல்லா தருணங்களையும் நம்மால் கடந்து வர முடிகிறது என்றால் நிச்சயமாக இவை அத்தனையிலும் உனக்கு மிகப்பெரிய நன்மைகள் நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எல்லையற்ற மகிழ்ச்சியை உனக்கு கொடுக்க நான் தயாராகிவிட்டேன். எல்லையற்ற சந்தோஷத்தை பெறுவதற்கு நீயும் தயாராகத்தான் இருக்கிறாய் என்றால் இந்த நாள் உனக்கான நாள் என்பதனை நீ ஏற்கனவே புரிந்து கொண்டிருப்பாய். விடியும் பொழுதை உனக்கான நாளாக மாற்றி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. அதற்கு ஏற்றது போல இந்த இரவை நீ நல்லபடியாக கடந்து வர வேண்டும். இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நீ நல்லபடியாக உனதாக்கிக் கொள்ள வேண்டும். உன்னை சுற்றிலும் உனக்கு வருகின்ற மாற்றங்கள் எல்லாவற்றிலும் நீ எதை நினைத்தாலும் எதை பற்றி யோசித்தாலும் அதிலிருந்து ஒரு வெற்றி உனக்கு என்று இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது என்பதனை மறந்து விடாதே. விடியும் பொழுதை நாம் நல்லபடியாக எதிர்கொள்ள வேண்டும் என்றால் இரவு உறக்கம் என்பது இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகவும் அவசியம். உன்னுடைய உறக்கம் விடியும் பொழுதை உனக்கு சாதகமாக மாற்றி கொடுக்க நான் எப்பொழுதும் உன்னோடு துணை நிற்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே.
தெளிவில்லாத விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நடந்திருக்கலாம். உன்னை தெளிவில்லாத பாதைக்கு அது அழைத்துச் செல்லலாம். ஆனால் நீ நினைத்தால் உன் வாழ்க்கையை தெளிவாக உன்னால் மாற்ற முடியும். நீ நினைத்தால் இந்த வாழ்க்கையை உனக்கு நல்லபடியாக மாற்றிவிட முடியும் என்பதனை உணர்ந்து கொண்டு இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள்ளும் பட்சத்தில் இந்த வராகியினுடைய அன்பு என்னாலும் உன்னை தொடர்வதை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, வஜ்ரகோஷம் என்று எதனால் உன்னை நான் சொல்லச் சொல்கின்றேன்? என் குழந்தை மனதிற்குள் ஏதேனும் ஏக்கம் இருந்தாலோ, என் பிள்ளையினுடைய மனதிற்குள் ஏதேனும் தேவையில்லாத சிந்தனைகள் இருந்தாலோ, இதை எல்லாவற்றையும் நீ தூக்கி எறிய வேண்டும். வஜ்ரகோஷம் என்று நீ சொல்லும் பொழுது உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்கள் அத்தனையும் உன்னை விட்டு வெளியேறும். உனக்குள் இருக்கின்ற தேவையற்ற சிந்தனைகள் எல்லாம் உன்னை விட்டு நீங்கிவிடும். உனக்குள் ஒரு தைரியம் பிறக்கும். இந்த தைரியம் நிச்சயமாக உன்னை நல்லபடியாக வாழச் செய்யும் என்பதுதான் உண்மை. நீ எந்த இடத்திலும் எதையும் விட்டுவிடாமல் உனக்காக நான் கொடுக்கின்ற உண்மைகளுக்கு கட்டுப்பட்டு மனதைரியத்தோடு என்னை நீ தொடரும் பொழுது உனக்கு வேண்டிய விஷயங்களை நான் ஒரு சேர உன் கைகளில் ஒப்படைத்து விடுவேன் என்பதனை மறந்து விடாதே. உன்னை சுற்றிலும் இதுவரையிலும் நீ கடந்து வந்த பாதைகள் உனக்கு அவ்வப்பொழுது பல விஷயங்களை நினைவுபடுத்தி கொண்டுதான் இருக்கின்றதல்லவா? சில விஷயங்களை கடந்து நீ ஏதேனும் ஒன்றில் அடியெடுத்து வைக்க நினைக்கும் பொழுது அந்த இடம் உனக்கு வேண்டிய விஷயங்களை எல்லாம் நடத்தி தரும். உனக்கு வேண்டிய உண்மைகளை எல்லாம் நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எதிர்பார்த்திட்ட விஷயங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் அடுத்தது என்னவென்பதனை சர்வ நிச்சயமாக உணர்த்தி தர தயாராகிவிட்டது. நீ இழந்ததையெல்லாம் உனக்கு மீட்டு கொடுக்க இந்த வாழ்க்கை உன் முன்னால் வந்து விட்டது. என் குழந்தைக்கு ஒவ்வொரு பொழுதையும் நான் உனக்கான பொழுதாகவும் இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றி பொழுதாகவும் மாற்றித்தர தயாராகிவிட்டேன். நான் துணிந்து நிற்கின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் நீ எதை பெற்றாலும் சரி, எதை இழந்தாலும் சரி, கடைசியில் எப்படியும் நீ விரும்பியது போல உன் வாழ்க்கை மாறும் என்பதனை நீ நம்ப வேண்டும். நீ எதிர்பார்த்தது போல இந்த வாழ்க்கையும் உனக்குரிய மாற்றங்களை கொடுக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். இந்த நேரம், இந்த தருணம், இதுவரையிலும் நீ அனுபவித்த உன்னுடைய கஷ்டங்களுக்கு இனிமேல் சரியானதொரு பதிலை கொடுக்க வேண்டிய சூழ்நிலைகள், உனக்கான மாற்றங்களும் உனக்கான நம்பிக்கைகளும் உன்னை தேடி வருகின்ற அழகான தருணம். நீ இழந்து விட்டதையும் மீட்டெடுத்து இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றியையும் உறுதி செய்து எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு நீ இருக்க வேண்டிய தருணம். எல்லை கடந்த அன்பை இந்த வாழ்க்கையில் நீ பெற வேண்டும். அதற்கு இந்த வராகி உனக்கு துணை இருக்க வேண்டும். உன்னுடைய சூழ்நிலைகளை நான் கடந்து வருகின்ற நேரம் இனிமேலும் நீ எதையும் எண்ணி கலங்கி விடாமல், இனிமேலும் எதையும் நினைத்து வருந்தி விடாமல் உன்னுடைய ஒட்டுமொத்த அதிசயங்களுக்கும் உன்னை நீ தயார்படுத்திக்கொள். ஏனென்றால் எப்பொழுது என்ன நடக்கும் என்பதனை நீயே அறிந்து கொள்ள முடியாத அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையில் பல நன்மைகளை நான் நடத்தி தருவேன். உன்னுடைய வாழ்க்கையின் பல உண்மைகளுக்கு நிச்சயமாக அம்மா துணையிருந்து உனக்கு வெளிச்சம் போட்டு காட்டுவேன். யார் உன்னை அவமானப்படுத்தினாலும், யார் உன்னை வேதனைப்படுத்தினாலும் அந்த இடத்திலிருந்து நீ உன் வாழ்க்கையை நிச்சயமாக கற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. வழிதடுமாறி சென்றாலும் நிலைதடுமாறி சென்றாலும் உன்னால் முடியும். இந்த வாழ்க்கையை எதிர்கொள்ள உன்னுடைய நம்பிக்கையால் முடியும். நீ இழந்து விட்டதை எல்லாம் உன்னால் மீட்டெடுக்க முடியும். இதுவரையிலும் நீ பட்ட அவமானங்களுக்கு உனக்கு பதிலும் கிடைக்கும். வஜ்ரகோஷம் என்று நீ சொல்கின்ற ஒவ்வொரு நேரங்களிலும் இந்த வாழ்க்கை உனக்கான நம்பிக்கையை தான் உன் கைகளில் கொடுக்கிறது என்பதனை மறந்து விடாதே. இந்த வாழ்க்கை உனக்கான வெற்றியைத்தான் உனக்கு கொடுக்கிறது என்பதனை மறந்து விடாதே. ஒவ்வொரு மாற்றத்தையும் நான் தருவேன் என்பதனை நீ உணர்கிறாய் என்றால், ஒவ்வொரு அதிசயத்தையும் நான் நடத்துவேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள நினைக்கிறாய் என்றால், இனி என்ன நடந்தாலும் சரி, அதிலிருந்து நீ ஒவ்வொரு மாற்றங்களையும் உணர்ந்து கொள்ள துணிந்திடுவாய் என்பதனை மறந்தாதே. என் பிள்ளையை, வெள்ளிக்கிழமையில் நான் உன்னோடு பேசிக்கொண்டிருக்கின்ற இந்த நேரம் உன் மனதிற்குள் ஒரு ஆறுதல் கிடைக்கின்றதா? உன்னை சுற்றியிருந்து உன்னை ஏமாற்றுகின்ற மனிதர்களை பற்றி தேவையில்லாமல் எண்ணிக்கொண்டு உன்னுடைய சந்தோஷத்தை நீ தொலைத்து விடாதே. இனி நடப்பதையெல்லாம் நான் உனக்கே உனக்கானதாக, நீ விரும்பியபடி உன் வசமானதாக நான் தருவேன். என் பிள்ளையே, நீ ஆசைப்பட்டு கேட்டதையெல்லாம் உன்னுடைய ஆசைகள் தீரும்படி நான் உனக்கு கொடுக்க வருகிறேன் என்பதனை மறந்து விடாதே. எல்லா சந்தோஷத்தையும் ஒரே நொடியில் தொலைத்து விட்டோமே என்று எண்ணி கலங்கிக் கொண்டிருக்கிறாய் அல்லவா? அத்தனை சந்தோஷமும் மீண்டும் வேறு வழியில் உன்னை தேடி வரும். ஏதாவது ஒரு வழியில் நீ ஆசைப்பட்டது உனக்கு நடக்கும். ஏதாவது ஒரு அற்புதங்கள் நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பான ஒரு நிகழ்வுகளை உனக்கு கொடுக்கும். அந்த நேரம் அம்மா இந்த வாழ்க்கையை உனக்கு எப்படி கொடுக்கிறேன் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். இந்த வராகி உன் வாழ்க்கையை எப்படியெல்லாம் வழி நடத்துகிறாள் என்பதனையும் நீ தெரிந்து கொள்வாய். அதிசயங்களை காணும் நேரம், வாழ்க்கை பேரதிர்ஷ்டத்தை உன் முன்னால் கொண்டு வருகின்ற நேரம் இனி என்னாலும் உனக்கானதாகவே இருக்கட்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.